சபதம் பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் படைகளின் முழக்கத்தை கேட்டதும் சற்று பின்னால் வந்து கொண்டிருந்த ஆயனரும் புத்தபிக்ஷுவும் வேகமாக நடந்து வண்டியை நெருங்கினார்கள் முன்னணி படை கண்ணுக்கு தெரிந்ததும் வண்டி சாலையில் ஒதுக்குப்புறமாக நின்றது சிவகாமியும் அத்தையும் வண்டியிலிருந்து இறங்கிக் கொண்டார்கள் படை வரும் முழக்கம் அத்தையின் காதில் விழாதபடியால் மற்றவர்களைப் போல் அவளிடம் பரபரப்பில்லை புத்த சாலை ஓரத்து மரத்தின் பின்னால் தெரிந்தும் தெரியாததுமாக நின்று கொண்டார் அவர் ராஜவம்சத்தினரை கண்ணாலும் பார்ப்பதில்லை இது போன்ற பல விரதங்கள் கொண்டவர் என்பது தெரியுமாதலால் அவர் மறைந்து நிற்பதை பற்றி மற்றவர்களுக்கு வியப்பு ஏற்படவில்லை ஆனால் எல்லோருக்கும் மனம் ஒருவாறு கலக்கமடைந்துதான் இருந்தது வருகிறது என்ன படை எங்கே போகிறது எதற்காக தெற்கே இருந்து வருகிறபடியால் அது வாதாபி படை அல்ல என்பது நிச்சயம் பின்னே யாருடைய படை காஞ்சியிலிருந்து கிளம்பி வருகிற வழியில் நம் பிரயாணிகள் பெரும்பாலும் யுத்த போக்கை பற்றியும் யுத்த முடிவு என்ன ஆகும் என்பதை பற்றியும் பேசிக்கொண்டு வந்தார்கள் யுத்தத்தை நினைவூட்டும் காட்சிகளில் எங்கெங்கும் தோன்றி வந்தன சாலையில் ஜன நடமாட்டம் அதிகமாக இருந்தது எல்லோருமே தெற்கு நோக்கிப் போகிறவர்களாகவே இருந்தார்கள் அநேகமாக அவர்கள் அனைவரும் காஞ்சி நகரிலிருந்தும் காஞ்சிக்கு சுற்றிலுமுள்ள கிராமங்களிலிருந்தும் யுத்த நிலைமையை முன்னிட்டு புறப்பட்டவர்கள் அப்படி புறப்பட்டு வந்தவர்களிலே ஸ்திரீகள் குழந்தைகள் வயோதிகர்கள் ஆண்டி பரதேசிகள் கூனர் குருடர் காபாலிகள் முதலியோர் அதிகமாக காணப்பட்டார்கள் முக்கியமாக காபாலிகர்கள் வழியெல்லாம் பல்லவ ராஜகுலத்தை சபித்து கொண்டு போனார்கள் காஞ்சி நகரில் கள்ளக்கடைகளை மூடி தங்களை நகரை விட்டே துரத்திய குமார சக்கரவர்த்தியின் பேரில் அவர்கள் தங்களுடைய சாபங்களுக்குள்ளே மிக கடுமையான சாபங்களை பொழிந்து கொண்டு போனார்கள் சிவகாமிக்கு ஆங்காங்கு வண்டியில் பிரயாணம் செய்தபடியாலும் அவளுடைய உள்ளம் வேறு வேறு உலகங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடியாலும் அவளுடைய காதில் அந்த பயங்கர சாபங்கள் ஒன்றுமே விழவில்லை ஆனால் ஆயனருடைய காதில் அவையெல்லாம் கர்ணகடூரமாக விழுந்தன அவற்றைக் கேட்க சகிக்காமல் அவர் காதை பொத்திக்கொண்டார் கொண்டார் புத்த பிக்ஷுவின் செவிகளுக்கு மட்டும் அந்த சாபங்கள் எவ்வித அருவருப்பையும் அளித்ததாக தெரியவில்லை அதற்கு மாறாக அவருடைய முகத்தின் கடூரத்தை இன்னும் கடூரமாக்கிக் கொண்டு சில சமயம் புன்னகை தோன்றியது பிக்ஷு ஒரு தடவை காபாலிகர் கூட்டத்தில் புகுந்து பேசிக் பேசிக்கொண்டிருந்துவிட்டு வெளிவந்து ஆயனரை அணுகியதும் ஆயினரே அது நான் புத்த சமயத்தை துறந்து சைவனாகும் பட்சத்தில் காபாலிகத்திலேயே சேர்வேன் என்றார் இதை கேட்டு ஆச்சரியமடைந்த ஆயனர் சுவாமி அத்தகைய எண்ணம் தங்களுக்கேன் வர வேண்டும் புத்த சமயத்தின் மீது தங்களுக்கு என்ன கோபம் யுத்தங்களால் ஏற்படும் சங்கடங்களையும் துன்பங்களையும் பார்க்க பார்க்க புத்த பகவான் காட்டிய அகிம்சா மார்க்கமே உத்தமமான மார்க்கம் என்றல்லவா எனக்கே இப்பொழுது தோன்றி வருகிறது என்றார் அதனால்தான் நானும் சொல்கிறேன் நீங்கள் காலசார மூர்த்தியை கைவிட்டு புத்த பகவானை அடைவதாக இருந்தால் அதற்கு பிரதியாக காபாலரு மூர்த்திக்கும் ஒரு அடியார் வேண்டுமே நாகநந்தி கூறியது ஆயனருக்கு மேலும் மனக்குழப்பத்தை உண்டாக்கிற்று சாலைகளில் அபூர்வமாக தெற்கே இருந்து வரும் பிரயாணிகள் சிலரும் காணப்பட்ட பொழுது அவர்களை காஞ்சிக்கு பக்கத்திலிருந்து வருகிறவர்கள் நிறுத்தி இதற்கே என்ன விசேஷம் என்று கேட்பார்கள் அவர்கள் மறுமொழி சொல்லிவிட்டு காஞ்ச நிலைமையை பற்றி விசாரிப்பார்கள் இத்தகைய பேச்சுக்களையெல்லாம் நாகநந்தி ஆங்காங்கு நின்று வெகு சுவாரஸ்யமாக கவனிப்பார் இப்படி ஒரு தடுவை கூட்டத்தில் நின்று பேச்சு கேட்ட பிறகு நாகநந்தி ஆயினர் சிவகாமி இருவர் காதலும் விழும்படியாக நாம் ஒன்று நினைக்க யுத்ததேவன் வேறொன்றை நினைக்கிறான் போலல்லவா தோன்றுகிறது உத்தேசித்தபடி நமது பிரயாணம் நடைபெறாது இருக்கிறதே என்றார் அப்படியா புத்ததேவர் என்ன கருணை செய்கிறார் அவருடைய திரு என்ன என்றார் ஆயனர் அத்தையைப் போல அப்பாவுக்கும் காது மந்தமாகி வருகிறது என்று கூறி சிவகாமி புன்னகை புரிந்தாள் அந்த நகைச்சுவையை அனுபவித்த நாகநந்தி செவிடருடன் பேசுவதை போன்ற உரத்த குரலில் ஆயனரே நான் புத்ததேவரைச் சொல்லவில்லை யுத்ததேவனை சொல்கிறேன் என்றார் அப்படியா யுத்ததேவன் என்ன சொல்கிறார் நம்மை வழிமறிக்கப் போகிறாரா அப்படித்தான் என்று சொன்ன நாகநந்தி மறுபடியும் மெல்லிய குரலில் கூறினார் பல்லவ ராஜ்ஜியத்திற்கு எதிர்பாராத ஆபத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன மேற்கே இருந்து கங்க நாட்டு சைனியம் படையெடுத்து வந்து எல்லைப்புறத்தில் நிற்கிறதாம் தெற்கே பாண்டிய மன்னர் பெரும் படையை திரட்டி கொண்டு வருகிறாராம் பாண்டிய சைனியம் கிழக்கு சோழ நாட்டு எல்லைக்கே வந்துவிட்டதாம் வடதிசையிலிருந்து வரும் பாதாபி சைனியத்தை பற்றிதான் தான் உங்களுக்கே தெரியும் பல்லவ சைனியம் தப்பி பிழைப்பதற்கு இன்னும் ஒரே ஒரு திசைதான் பாக்கி இருக்கிறது எந்த திசையை சொல்கிறீர்கள் என்று ஆயனர் கேட்டார் கிழக்கு திசையை தான் சொல்கிறேன் கிழக்கே சமுத்திரராஜனிடம் வேண்டுமென்றால் மகேந்திர பல்லவர் அடைக்கலம் புகலாம் சமுத்திரத்திலே விழுந்து சாகலாம் என்கிறீர்களா அடிகளே உங்களுடைய இருதயம் இப்படி ஈரப்பசையே இல்லாத பாலைவனமாக எப்பொழுது ஆயிற்று என்று ஆயனர் கோபக்குரலில் கூறினார் ஹோ மகாஸ்தபதியே என்னை அவ்வளவு நீச குணமுள்ளவன் என்று ஏன் தாங்கள் கருத வேண்டும் பல்லவகுலம் கடல் தந்த குழந்தையிலிருந்து தோன்றியதாயிற்றே இப்பொழுது அந்த வம்சத்துக்கு ஆபத்து வந்திருக்கும் சமயத்தில் அந்த கடல் அடைக்கலம் தராதா என்று சொன்னேன் கடலில் அடைக்கலம் என்றால் கடலில் விடுதல் என்றுதான் பொருளா கப்பல் ஏறி இலங்கைக்கு போய் தப்பலாமே ஆனால் அதற்கும் ஒரு ஆபத்து உள்ளது இலங்கையில் இப்பொழுதுள்ள அரசன் மகேந்திர பல்லவரின் அருமை சிநேகிதன் தான் ஆனால் அவனை இலங்கை சிம்மாசனத்திலிருந்து தள்ளிவிட ஒரு பெரும் கழகம் நடக்கிறதாம் பாவம் பல்லவர்களுக்கு வந்திருக்கும் கஷ்டகாலம் அவர்களுடைய சிநேகிதர்களை கூட பிடிக்கிறதே என்று கூறிவிட்டு புத்தபிக்ஷு ஒரு கோரச் சிரிப்பு சிரித்தார் ஆயினர் அப்பொழுதும் விட்டுக்கொடுக்காமல் எதற்காக மகேந்திர பல்லவர் இலங்கை கூட வேண்டும் காஞ்சி கோட்டை இருக்கிறதே என்றார் ஆமாம் காஞ்சி கோட்டை இருக்கிறது அதில் எட்டு மாதத்திற்கு முன்பு இந்த பயங்கொல்லி பல்லவன் ஒளிந்து கொண்டானே அதே போல இப்பொழுது அவனுடைய தந்தையும் ஒளிந்து கொள்ளலாம் வாதாபி படை வழி தங்காமல் வந்திருந்தால் கோட்டை ஒரு நொடியில் தகர்ந்திருக்கும் இப்போது கோட்டை பலப்பட்டுவிட்டது அதனால் சில காலம் கோட்டைக்குள் பத்திரமாக இருக்கலாம் வாதாபி படை ஆறு மாதமாக வடபெண்ணை கரையில் என்ன செய்து கொண்டிருந்தது என்றுதான் தெரியவில்லை என்றார் புத்த பிக்ஷு இந்த வார்த்தைகள் எல்லாம் சிவகாமியின் செவிகளில் புண்ணில் கோலிடுவதை போல் விழுந்தன கடவுளே நாக்கிலே விஷமுள்ள இந்த நாகநந்தியின் கர்வத்தை அடக்க மாட்டாயா என்று வேண்டிக் புத்தபிக்ஷுவின் விஷயத்தில் சிவகாமியின் மனநிலை சஞ்சலம் உள்ளதாக இருந்தது அவரிடம் காரணமே இல்லாத அருவறுப்பும் என்னவென்று தெரியாத பயமும் அவள் மனதின் ஆழத்தில் குடிக்கொண்டிருந்தன மாமல்லரை பற்றி அவர் கூறிய செய்திகளை கேட்டபின் அவரிடம் அவளுடைய அருவருப்பு அதிகமாகத்தான் ஆயிற்று ஆனால் இன்னொரு பக்கம் புத்தபிக்ஷுவின் விசாலமான உலக அனுபவமும் ஆழ்ந்த கலைஞானமும் அவரிடம் அவளுக்கு பக்தியையும் மரியாதையையும் உண்டு பண்ணியிருந்தன மேலும் தூர தூர தேசங்களெல்லாம் சென்று அங்கங்கே மகாசபைகளில் நாட்டியமாடி பரதகண்டத்தின் ஒப்பற்ற நடன ராணி என்று பெயரும் புகழும் பெறுவதைப் பற்றி பிக்ஷு அடிக்கடி கூறி அவளுடைய உள்ளத்தில் திக்விஜய பகல் கனவுகளை உண்டு பண்ணியிருந்தார் அதெல்லாம் அவருடைய உதவியினால்தான் சாத்தியமாக கூடும் என்பதும் உலகமறியாத சாதுவான தன் தந்தையினால் ஆகாது என்பதும் அவளுக்கு தெரிந்திருந்தன எனவே புத்த பிக்ஷுவிடம் தன் மனதில் குடிக்கொண்டிருந்த அருவருப்பை போக்கிக் கொண்டு அவரிடம் ஸ்நேகபாவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அவள் முடிவு செய்திருந்தாள் ஆனாலும் புத்த பிக்ஷு பல்லவ குலத்தை பற்றியும் மாமல்லரை பற்றியும் அடிக்கடி கூறிய வசை மொழிகள் அவளுடைய சிநேக முயற்சிக்கு குறுக்கேன் என்று அருவருப்பை வளர்த்து வந்தன வாதாபி படை கரையில் ஆறு மாதமாக இருந்ததைப் பற்றி புத்த பிக்ஷு குறிப்பிட்டதும் சிவகாமி ஆத்திரமான குரலில் கேட்டாள் சுவாமி வடபெண்ணிக்கு போய் வாதாபி படைகளை நீங்களே கையைப்படித்து அழைத்து கொண்டு வந்து விடுவீர்கள் போல பல்லவ குலத்தின் மேல் உங்களுக்கு என்ன அவ்வளவு கோபம் பிக்ஷோ சாந்தமான குரலில் பல்லவ குலத்தின் மேல் எனக்கு என்ன திருக்கம்மா கோபம் அவர்களுடைய ஆகாத தனத்தினால் இப்பொழுது நாம் நினைத்து வந்தபடி பிரயாணம் செய்ய முடியாமல் போயிருக்கிறதே அதனால்தான் வருத்தம் சிதம்பரத்திற்கு போய் அங்கிருந்து கீழே சோழ நாட்டு ஸ்தலங்களை தரிசனம் செய்து கொண்டு நாகைப்பட்டினத்தில் நடக்கப் போகும் மகா புத்த சங்கத்திற்கு உங்களை அழைத்து போவதாக சொன்னேன் இப்போது சைனியம் கீழே சோழ நாட்டில் படையெடுத்து வருவதாக தெரிகிறது இப்படிப்பட்ட சமயத்தில் நாம் சோழ நாட்டுக்கு போவது உசிதமா என்றுதான் யோசிக்கிறேன் என்று கூறினார் பின்னர் நாம் என்னதான் செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று ஆயினர் கேட்டார் கெடில நதிக்கரையில் ஒரு அமைதியான இடம் உள்ளது தங்களுடைய சிற்ப வேலைகளை நடத்துவதற்கும் அங்கு நிறைய வசதி உண்டு குன்றுகளும் பாறைகளும் ஏராளமாக இருக்கின்றன இந்த யுத்த குழப்பமெல்லாம் முடியும் வரை நீங்கள் இருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார் பிக்ஷு பிக்ஷுவிடம் வர வர சந்தேகம் அதிகமாக கொண்டு வந்த ஆயனரும் போக போக பார்த்து கொள்ளலாம் சுவாமி என்றார் இப்படியெல்லாம் அவர்களுக்குள் இரண்டு தினங்களாக சம்பாஷனை நடந்திருந்ததால் எதிரே படைவரும் சத்தம் கேட்டதும் ஒருவேளை படையெடுத்து வரும் பாண்டிய சைனியந்தானோ அது என்று ஆயனரும் சிவகாமியும் ஐயுற்றார்கள் ஆனால் முன்னணியில் பறந்த கொடியில் ரிஷபத்தை பார்த்ததும் பல்லவர் படை என்று எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது படை வீரர்கள் எழுப்பிய கோஷங்கள் இதை உறுதிப்படுத்தின வாதாபி அழிக தலைக்காடு வாழ்க புலிகேசிக்கு நாசம் துர்விநீதனுக்கு துர்மரணம் என்னும் கோஷங்களையும் காஞ்சி வாழ்க மகேந்திர பல்லவர் வாழ்க மாமல்லரின் வீரத்தோல் வெல்க என்னும் முழக்கங்களையும் மாற்றி மாற்றி அந்த வீரர்கள் எழுப்பிக் கொண்டு கம்பீரமாக நடந்தார்கள் இந்த குரல் ஒலிகளுக்கு இடையிடையே பேரிகை முதலிய யுத்த வாத்தியங்கள் எட்டுத்திற்கும் எதிரொலி எழும்படி ஆர்த்தன மேற்படி கோஷங்கள் எழுந்தபொழுது மரத்தின் பின்னால் மறைந்திருந்த நாகநந்தி அடைகளின் முகத்தை யாரும் பார்க்கவில்லை பார்த்திருந்தால் படமெடுத்தாடும் நாகசர்பத்தின் வீக்ஷணியமான கண்களிலிருந்து தீ பொறி கிளம்புவதைப் போல் அவருடைய கண்களிலிருந்தும் பொறி கிளம்பிக் கொண்டிருந்ததை கவனித்திருக்கலாம் படை சின்ன படைதான் நாற்பது ஐம்பது குதிரைகளும் இரண்டாயிரம் காலாட்களும் இருக்கலாம் எனவே அரை நாழிகைக்குள் நமது பிரயாணிகள் நின்று கொண்டிருந்த இடத்தை தாண்டி படை சென்றுவிட்டது சற்று முன் கலகலப்பாக இருந்த சாலையில் நிசப்தம் குடிகொண்டது படை வீரர்கள் எழுப்பிய கோஷங்களில் மாமல்லர் வாழ்க மாமல்லரின் வீரத்தோல் வெல்க என்னும் கோஷங்கள் சிவகாமியின் உள்ளத்தில் பெரும் கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தன மாமல்லர் பயங்கொல்லியாக இருந்தால் பல்லவ வீரர்கள் அவரை பற்றி இம்மாதிரி வீர கோஷங்களை சொல்வார்களா ஆயனரே போகலாமா அசோகபுரம் இன்னும் ஒரு நாழிகை தூரம் இருக்கிறது என்று நாகநந்தியின் குரல் கேட்டது ஆஹா போகலாமே சிவகாமி வண்டையில் ஏறிக்கொல் அத்தையே ஏறச்சொல் என்றார் ஆயனர் சிவகாமி வண்டியில் ஏறாமலேயே அப்பா இந்த படை எங்கே செல்கிறார்கள் என்று கேட்டாள் எனக்கு தெரியவில்லை அம்மா பார்த்தால் யுத்தத்துக்கு போகும் படையாக தோன்றுகிறது அந்த வீரர்கள் செய்த யுத்த கோஷங்களை கேட்டபோது எனக்கு கூட கல்லுலியை போட்டுவிட்டு கத்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தோன்றியது எதற்காக இப்படி பயந்து ஊரே விட்டு ஓடுகிறோம் என்று வெட்கமாக இருக்கிறது என்றார் ஆயனர் ஆயனரே இத்தகைய சஞ்சலம் உமக்கெப்போது வந்தது சற்று முன்னால் மூர்த்தியான புத்த பகவானிடம் உமது அபார பக்தியை தெரிவித்துக் கொண்டீரே என்றார் புத்த பிக்ஷு அந்த சமயத்தில் சாலையில் படை மறைந்த திக்கிலிருந்து ஒரு தனி குதிரை வரும் சத்தம் டக் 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 என்று கேட்டது வர வர அது சமீபித்து வந்தது வருகிறது யாரென்று தெரிந்து கொள்வதில் அவர்கள் எல்லோருக்குமே ஆவல் இருந்தபடியால் நின்ற இடத்திலேயே நின்றார்கள் குதிரை அவர்களுடைய அருகில் வந்தது குதிரையின் மேல் இருந்தது யார் என்று தெரிய வந்தபோது ஆயனருக்கும் சிவகாமிக்கும் உண்டான வியப்புக்கு அளவே இல்லை ஏனென்றால் குதிரைக்கு மேல் இருந்தவன் அவர்களுடைய அரண்ய வீட்டுக்கு பரஞ்சோதி வந்த தினத்தில் அவர்களிடம் சொல்லிக்கொள்ளாமலேயே மாயமாக மறைந்த குண்டோதரன் தான் குருவே நான் என்ன தவறு செய்தேன் என்னை இப்படி அனாதையாக கைவிட்டுவிட்டு சொல்லாமல் புறப்பட்டு வந்துவிட்டீர்களே என்று அலறினான் குண்டோதரன்